Hello friends, very good morning. நான் இன்னைக்கு எக்ஸலண்டான hundred percentage decentralised and smart contract project தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கான்செப்ட்டில் நான் ஒர்க்கிங் பிளான் இருக்குது, டைரக்ட் ரெஃபரல் இன்கம் இருக்குது, two type of level income இருக்குது, டூ மேட்ரிக்ஸ் பிளான் இருக்குது, அதில் ஒர்க்கிங் பிளானில் ஆட்டோ ஃபில்லிங் ஃபியூச்சரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரேடிங் இன்கம் இருக்குது. அதில் இம்பார்ட்டன்ட் ட்ரேடிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டும்தாங்க. எல்லாரும் ட்ரேடிங்கில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டும்தான் எடுத்து தரதா சொல்லுவாங்க. பட் நம்ம கான்செப்ட்டில் ட்ரேடிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் மட்டும்தாங்க. அதுவும் இது hundred percentage decentralised project. O B B N B block செயினில் பர் செகண்டுக்கு டென் கே டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான hundred percentage smart contract project பற்றி தாங்க நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இம்பார்ட்டன்ட், நீங்கள் நான் ஒர்க்கிங் பிளானில் வந்தாலும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய டீம் செட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசன், இந்த கான்செப்டில் ஒர்க்கிங் பிளானில் ஆட்டோ ஃபில்லிங் ஃபீச்சர் இருக்கிறதுனால எனக்கு WhatsApp contact ten thousand plus contact இருக்குது. சேம் டைம் எனக்கு ப்ரொமோஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் தெரியும். எக்ஸாம்பிள், நான் இப்போ பண்ணுற வீடியோவில் என்ன நம்பர் இருக்குது, அதில் உங்கள் கான்டாக்ட் நம்பரை எடிட் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் இதை வச்சு ஈஸியாக ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். எனக்கு தேவை டூ மெம்பர்ஸ் மட்டும்தான். அது ஆல்ரெடி ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வர எல்லாருமே உங்களுக்கு கீழே தான் பிளேஸ் ஆவாங்க. கம்பெனி ஸ்டார்ட் ஆகி ஜஸ்ட் ஃபார்ட்டி டேஸ் தாங்க ஆகுது. அதுக்குள்ளேயே எல்லாரும் இருபத்தி எட்டு லட்சம், இருபத்தி ஆறு லட்சம் இது மாதிரி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கான்செப்ட் கிரிப்டோ கரன்சி கிடையாது. இதை பற்றி இன்னும் மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.